தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்றார் இயேசு கிறிஸ்து. மத்தேயு 4:19. என் பின்னே வாருங்கள், இயேசுவின் வார்த்தை. ஆண்டவர் பின்னே நாம் செல்லும்போது 12 காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். இயேசுவை பின்பற்றுவது என்பது வாழ்க்கையை மாற்றும் பல உண்மைகளையும் ஒழுக்கங்களையும் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. நாம் கற்றுக்கொள்ளும் முக்கியமான பாடங்கள் இங்கே இருக்கிறது. முதலாவது அன்பை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அதாவது நிபந்தனையற்ற அன்பு, தியாக அன்பு, மற்றவர்களையும் கடவுளையும் நம் எதிரிகளையும் கூட நேசிக்கக்கூடிய அன்பை கற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து அன்புக்கு முன் மாதிரி. யோவான் 13:34-35. இயேசுவின் அன்பு மாறாத அன்பு, நிபந்தனையற்ற அன்பு, அழியாத அன்பு, அவியாத அன்பு, புத்திக்கு அப்பாற்பட்ட அன்பு. கிறிஸ்துவின் அன்பின் நீளம், அன்பின் அகலம், அன்பின் ஆழம், அன்பின் உயரம், இவைகள் நம்முடைய புத்திக்கு எட்டாதது. அவருடைய அன்பு தியாக அன்பு, மன்னிக்கிற அன்பு, சுகமளிக்கிற அன்பு, சுத்தமாக்குகிற அன்பு, மீட்கிற அன்பு, ரட்சிக்கிற அன்பு, ஆசீர்வதிக்கிற அன்பு. நாம் அவரை பின்பற்றும் பொழுது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடங்களிலே முதன்மையானது அன்பு. அன்பு. இப்பொழுதும் விசுவாசம், அன்பு, நம்பிக்கை மூன்றும் நிலைத்திருக்கில் அன்பே பெரியது. இயேசு 3 எழுத்து, அன்பு 3 எழுத்து, அதிலிருந்து வரக்கூடிய ஜீவன் 3 எழுத்து. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.